வெளியில வருவீங்க அப்படிங்கிறத பத்தி. இப்போ ஓடிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல இருந்து உங்களுக்கு ரிலீஸ். ஆனா கார்த்திகை மாசத்துக்குள் தாயாருக்கு ஒரு பிரச்சனை பெருசா காட்டுது. அப்ப தாயாருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமாரியம்மன் கோயில், திருவேற்காட்டு கருமாரியம்மன் கோயிலுக்கு கூட முடிஞ்சா அவங்கள கூட்டிட்டு போங்க. அப்படி முடியலைன்னா அந்த கோயிலுக்கு இப்போ கும்பாபிஷேகம் பண்ண போறதா கேள்வி. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு அந்த கோயிலை சுற்றி ஒரு 7 முறை சுற்றி வந்துட்டு புத்துக்கு விளக்கேற்றி அம்மனுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு வேலோ சூலமோ காணிக்கையாக செலுத்துங்க. அம்மா அந்த கண்டத்துல இருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது முழுக்க முழுக்க அம்மனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. உங்கள் குடும்பம், உங்களுடைய குலதெய்வத்தில் கூட ஒரு அம்மன் தான் காட்டுது. அந்த அம்மன் தான் உங்களை காத்து போயிட்டு இருக்குது. அதனால இனி வரக்கூடிய காலகட்டம் உங்க சிறைச்சாலையை நீங்க உடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த வேலு பரிகாரம், சூல பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நீங்க அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடலாம். நீங்க உங்களுக்கே போட்டுக்கிட்ட சிறையில இருந்து நீங்களே உடைச்சிட்டு வெளியில வரலாம். அதன் பிறகு உங்களுக்கு இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னு நினைச்சீங்க, நான் என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் அதை சொல்லுங்க. இப்ப பிரசன்னம் இதெல்லாம் உணர்த்துது. இப்ப நான் இதெல்லாம் சொல்லிட்டேன். உங்க மனசுக்குள்ள இதை தாண்டி கேள்வி கேட்கணும் அல்லது நான் கேட்கணும்னு நினைச்சது எதுவும் சொல்லாம விட்டுருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்றீங்களா?
இல்லை சாமி, நான் கேட்க வந்ததே இதுதான். ஏன் என்னால் எங்கேயுமே போக முடியல, ஏன் லாக் ஆன மாதிரி இருக்கேன், அது யாராவது ஏதாவது கந்திரிச்சிட்டிங்களா, இல்லை ஏதாவது செஞ்சுட்டாங்களா, அது என்ன எனக்கே ஒன்றும் புரியல.
செஞ்சுட்டாங்களா,
எதுவுமே தோண மாட்டுது. முதல்ல எனக்கு மெயினாக வந்து மனசில் போகணும் வரணும் ஆசை இருக்குது, இதெல்லாம் சாதிக்கணும், அதெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி. ஆனால் என்னால் எங்கேயுமே போக முடியல, போக தோண மாட்டேங்குது.
இப்போ அந்த பிரசன்னத்துல நீங்க வைக்கும்போது பாத்தீங்கன்னா, இது நீங்களா விரும்பி வைக்கல, வச்சிங்க, அது உருண்டு போயிடுச்சு. அப்போ நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஏற்கு மாறா நடக்குது. நீங்க இதை செய்யணும்னு நினைச்சு செய்றீங்க, அது இப்படி முடியுது. இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இப்படி முடியுது. அப்படி ஒன்று ஒன்றா முடிஞ்சு முடிஞ்சு உங்களுக்கு நீங்களே சிறைச்சாலையில மாட்டிக்கிட்டீங்க. இதுதான் உங்க விஷயத்துல நடந்த உண்மை. இனிமே இதுல இருந்து நீங்க ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் சொன்ன விஷயங்களை நீங்க கடைப்பிடிங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது கேள்வி, இதை தாண்டி ஏதாவது கேள்வி இருக்குதா? அம்மாவை பத்தியோ, குழந்தைங்களை பத்தியோ, குடும்பத்தை பத்தியோ?